அனைவருக்கும் வணக்கம். ஜெயக்கடா அரசியலால் பலிக்கடா ஆக போகும் சிவகார்த்திகேயன், பராசக்தி என்கிற உருவில் தீய சக்தி. எப்படி இருக்குது தம்ப்நெயில்? ஆமாம், இது வந்து நான் இன்று காலை அமர்ந்திருக்கும் போது கன நேரத்தில் உதயமான டைட்டில். எங்கே அமர்ந்திருந்தேன் அப்படின்னா அதை இங்கே தான் இப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று இருந்து சமூக ஊடகங்களில் விஜயோடைய ரசிகர்கள்லாம் வெறி கொண்டு எழுதிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட ஒரு கொடூரமான ஒரு கோபத்தை பார்க்க முடியுது. அந்த கோபம் நியாயமான கோபமா அப்படின்னு பார்த்தா ஒரு வகையில நியாயமான கோபமாக தான் இருக்குது. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தம்பி உன்னையெல்லாம் ரொம்ப நல்ல பையன் நாங்கள் நினைச்சோம், பாவம் பக்குவமாக வந்து பல பேர் டார்கெட் பண்ணுறாங்க, ஆனால் நம்ம பெருந்தன்மையாக போகணும் அப்படின்னு சொல்லி பல நேரங்கள் நாங்கள் போயிருக்கிறோம். எங்கள் தளபதி வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து சப்போர்ட்டிவாக மட்டுமே இருந்திருக்காரு, உனக்கு எப்பயுமே உனக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு தூக்கி விட்டுருக்காரு. விஜய் டிவி மேடையில் யாருக்குமே சொல்ல மனசு வராது, ஆனால் அவர் சொல்லி பெரிய ஆளாக வந்துட்டாரு அப்படின்லாம் அவர் சொல்லி உன்னை வந்து உற்சாகப்படுத்தினார். அப்படி எப்பயுமே உன்னை நல்லது மட்டுமே பண்ணவர எப்படியா இந்த மாதிரி பண்ணுறது உனக்கு மனசு வருது? இப்போ கடைசி படம் இத்தனைக்கும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து படங்கள் வந்துட்டு இருக்க போது அப்படின்னா சரி ஓகே, ஒரே ஃபெஸ்டிவலுக்கு ரெண்டு படம் வர்றது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் கூட எடுத்துப்பாங்க. ஆனால் திட்டமிட்டு இன்டென்ஷனலாக விஜய் அவர்களுடைய கடைசி படம் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு என் படத்தை நான் கிளாஷ் விட்டே ஆகணும்னு சொல்லி ரொம்ப பிடிவாதம் பண்ணுறியாமே நீ, உன்னை பற்றி நிறைய இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்குது, ரிப்போர்ட் வந்துட்டு இருக்குது, தம்பி இதெல்லாம் சரியில்லைப்பா பார்த்துக்க. அதுக்கப்புறம் வந்து ஜெனரேஷனல் ஹேட்டை ஒன்று நீ வந்து கெயின் பண்ணுற மாதிரி ஆகிடும். இந்த ஒரு படத்தோட இது முடிஞ்சிடாது. இந்த ஹேட் அப்படிங்கிறது தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம் மாதிரி தொடர ஆரம்பிச்சிடும். தேவையில்லாத வெறுப்பை சம்பாரிச்சிக்காத. இது வேற ஏதோ ஒரு ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் ஹவுஸு, வேற யாரோ ஒரு தயாரிப்பாளர் படம் அப்படின்னா கூட இந்த அளவுக்கு நீ டேமேஜ்குள்ள ஆயிருக்க மாட்ட. ஆனால் இது நீ டைரெக்டாக ரெட் ஜெயிண்ட் பேனரில் முழுக்க முழுக்க பின்புலத்தில் பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸை வச்சுக்கிட்டு திமுகவுடைய பின்புலத்திலேருந்து நீ வர இந்த படத்தை எடுத்துக்கிட்டு எங்கள் கூட கிளாஸுக்கு வர, நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணுற, இது சரியில்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் ரசிகர்கள் நேற்று இருந்து வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன பஞ்சாயத்து அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் நிறைய நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. வருகிற ஒன்பதாம் தேதி, ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் படம் ரிலீஸ், உலகெங்கும் ரிலீஸ் ஆகிறது. அது வந்து ஏற்கனவே ஃபிக்ஸ்டு. பராசக்தி படம். இப்போ ஜனநாயகனுக்கும் பராசக்தி என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஜனநாயகன் முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தை ப்ரொபகண்டா பண்ணக்கூடிய படம். குறிப்பாக சொல்லணும்னா விஜய் அவர்களை ஒரு பெரிய தலைவராக லீடராக கொண்டு போற ஒரு, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய அடுத்த அஞ்சு மாசம் பிரச்சார பயணங்கள் இருக்குது இல்லையா, அந்த பிரச்சார பயணங்களில் ஒரு அங்கம், அது ஒரு பார்ட் வந்து ஜனநாயகன் படமும் தான். அதனால தான் கிட்டத்தட்ட இப்போ டிசம்பர் இப்போ இருந்து ஜனவரி பதினஞ்சு ஜனவரி இருபத்தஞ்சு வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா விஜய் எந்த மீட்டிங்குமே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. இது இப்போ இருபத்தி ஏழாம் தேதி மலேசியாவில் ஆடியோ லான்ச் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்லேருந்து அடுத்த ஒரு மாதத்துக்கு விஜய் அவர்களுக்கு வெளியே எங்கேயுமே மீட்டிங் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மாசத்துக்கான அந்த தேர்தல் பரப்புரை அப்படிங்கிறது ஜனநாயகன் நம்பி தான் இருக்குது. ஜனநாயகன் அந்த அளவுக்கு ஓடும், அதுல இருக்கக்கூடிய அரசியல் கருத்துக்கள், அதுல அவர் பேசிக்கக்கூடிய அரசியல் வசனங்கள், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல பரவும், அதுவே பார்த்துக்கும் ஒரு மாசத்துக்கான பிரச்சாரத்தை அப்படின்ற அளவுக்கு.
இன்னொரு பக்கம் பராசக்தி தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சுதா கொங்காரா எடுத்திருக்கிற அந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம மொழிப்போர் மொழிப்போர் சம்பந்தப்பட்ட ஒரு கதைக்களத்தை மையமாக வைத்து அந்த காலகட்டங்களில் ரெண்டு சகோதரர்களுக்குள்ள நடக்கிற முரண்கள் மற்றும் மொழிப்போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிற ஒரு படம் அப்படின்ற மாதிரி அவங்க எடுக்கிறாங்க. அது முழுக்க முழுக்க திமுகவுடைய ப்ரொபகண்டாவை கொண்டுட்டு வரப்போகுது. எப்படி இப்போ சார்பட்டா பரம்பரை படத்தில் வந்து அந்த காலத்தில் எமர்ஜென்சி டைமில் திமுக உடன்பிறப்புகள் அப்படி இப்படின்லாம் நிறைய எலிமெண்ட்ஸ் வந்துச்சோ, அந்த மாதிரி இந்த பராசக்தி படத்தில் நிறைய வின்டேஜ் டிஎம்கே அவங்களுடைய தியாகங்கள் எப்படிப்பட்டது, என்னவா இருந்துச்சு, எப்படிலாம் அவங்க போராடினாங்க அப்படின்ட்டு திமுகவுடைய ப்ரொபகண்டாவை அது கொண்டுட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு வருது. சரி கொண்டா தப்பு இல்லை, நடிச்சுட்டு போ. அது வந்து இதில் இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் என்ன அப்படின்னா, தமிழ் வெல்லும் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கிற அந்த அந்த டேக்லைன் போட்டிருக்காங்கல்ல அந்த படத்துக்கு. சரி, யாரெல்லாம்ப்பா அந்த தமிழை வெல்ல வைக்கிறவங்க வாழ வைக்கிறவங்கன்னு பார்த்தா சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, டைரக்டர் சுதா கொங்காரா, இவங்கெல்லாம் யாருப்பா அப்படின்னா அன்பார்ச்சுனேட்லி அவங்கெல்லாம் தமிழர்கள் இல்லை அப்படின்றது தான் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும். ஜிவி பிரகாஷ் ஒருத்தர் தான் மியூசிக் போடுறாருல, அவர் மட்டும்தான் தமிழர் இன்னும் நமக்கு தெரிஞ்ச அந்த படத்தில். மற்றபடி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த தமிழை வாழ வைக்கிற படத்தை எடுத்துட்டு இருக்கிறாங்க. ரைட்டு. இப்போ டேட் எப்படி ஃபிக்ஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன், ஜனவரி பதினாலாம் தேதி பராசக்தி, ரெண்டுமே பொங்கல் ரிலீஸ். ஆனால் ஒரு அஞ்சு நாள் ரெண்டுக்கும் நடுவில் இடைவெளி. அப்போ மொதல் அஞ்சு நாள் ஓட்டம் வந்து ஜனநாயகனுக்கு ஃப்ரீயாக இருக்கும். தமிழ்நாட்டில் மொத்தம் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன் அப்படின்னும் போது ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்லேயும் ஒரு நாளைக்கு அஞ்சு ஷோ ஸ்பெஷல் ஷோக்கு பர்மிஷன் கிடைச்சா அஞ்சு ஷோ அப்படின்ற மாதிரி ஒரு அஞ்சு ஆறு நாள் ஃபெஸ்டிவலில் ஓட்டினா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுட்ஃபால்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாத்தையும் கொண்டு போய் கிட்டத்தட்ட சேர்த்த மாதிரி ஆகிடும். அது போக பிஸ்னஸும் கலெக்ஷனும் வந்து இவங்க போட்ட காசை எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த இடத்துல கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் பராசக்தி வருது அப்படின்னா அப்போ ஆடியன்ஸ் வந்து இதை பார்த்து முடிச்சவங்க அதுக்கு போவாங்க, இப்படி இல்லாமல் இருக்கும். ஆனால் இதுவே ஒருவேளை சேம் டே கிளாஷ் அப்படிங்கிற மாதிரியோ அல்லது ஒரு நாள் இடைவெளிக்குள்ள கிளாஷ் அப்படிங்கிற மாதிரியோ வந்தால் அப்படியே ஸ்க்ரீன்ஸ் ஸ்பிளிட் ஆகும். ஆயிரம் ஸ்க்ரீன் இருக்குதுன்னா இதுக்கு ஐநூறு அதுக்கு ஐநூறு அப்படிங்கிற மாதிரி போகும். அதுவும் இவங்க பின்னாடி வந்து இந்த பராசக்திக்கு பின்னாடி இருக்கிற சக்தி எது அப்படின்னா பூதம், சிகப்பு பூதம் அப்படின்னும் போது அவங்க எந்த மாதிரி தேட்டர்ஸை வந்து அவங்க பிளாக் பண்ணுவாங்க, எந்த மாதிரி முக்கியமான ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் அவங்க வந்து இதுக்கு ஒதுக்குவாங்க அப்படின்றது எல்லாமே கூட நடக்கும். ஏற்கனவே வந்து இந்த துணிவுன்னு நினைக்கிறேன், துணிவு வாரிசு வந்தப்ப நிறைய முக்கியமான ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் முதல்ல துணிவுக்கு தான் போயிட்டு அதுக்கப்புறம் லாங் ரன்ல அதுக்கப்புறம் வாரிசு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிச்சு. End of the day Tamil Nadu கலெக்ஷனில் வாரிசு அதிகமாக வந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டோம். இப்போ அந்த மாதிரி இது படம் ஒரு வேளை சரியாக போகலை அல்லது பராசக்தி ஒரு மாதிரி டவுன் ஆகுது, லாங் டேர்மாக ஜனநாயகன் அப்படியே போயிட்டே இருக்குதுன்னா கிராஜுவலாக மேபி இன்க்ரீஸ் ஆகலாம். ஆனால் இப்போ நம்பி காசு போட்டவங்க இருக்காங்க இல்லையா, படத்துடைய விநியோகஸ்தர்கள் அவங்க எல்லாருமே ஜனவரி ஒம்பது ரிலீஸ் ஆகுது, அடுத்த அஞ்சு நாளைக்கு வந்து யாரும் போட்டிக்கு இல்லை. ஸோ சோலோ ரிலீஸு தைரியமாக நம்ம பணத்தை காசு கொடுத்து வாங்கலாம். ஒரு ஒரு ஏரியாவும் ஒரு ஒரு ரேட்டில் விற்றுருப்பாங்கல்ல, அந்த ஏரியாவுக்குரிய மார்க்கெட் மதிப்பை வச்சு. அப்போ சோலோ ரிலீஸ்ன்னு சொல்லி ஒரு கணக்கு ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீனில் ஒரு நாளைக்கு நாலு ஷோ அஞ்சு ஷோ அப்படின்றத அஞ்சு நாள் ஓடிச்சுன்னா எப்படின்றத கணக்கு போட்டு தான் ரிஸ்க் இல்லைன்ட்டு ஒரு அமௌண்ட் கொடுத்து வாங்கியிருப்பாங்க. சேல்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு பிஸ்னஸ். இப்போ திடீர்னு இவங்க ஏறிக்கிட்டு பதினாலாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்கு பராசக்தியை கொண்டு வராங்க அப்படின்னா எல்லாமே பாதியாக குறையுதுன்னும் போது ஒருவேளை படத்துக்கு மிக்ஸ்டு டாக் வந்துருச்சு அப்படின்னா, ஒருவேளை நம்ம போட்ட காசுல பாதி கூட நமக்கு எடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? இது இல்லாமல் டைரெக்டாக இதில் வந்து ஆளுங்கட்சியே இறங்கி ஜனநாயகனுடைய ரீச்சை குறைக்கிறதுக்கும் அவங்களுடைய ஓட்டத்தை தடுக்கிறதுக்கும் என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாமே பண்ண போகிறாங்களே. இப்போ நம்ம காசு சேஃபா அப்படிங்கிற பயம் இவங்களுக்கு வந்ததுனால மறுபடியும் தங்களுடைய பணத்தை திருப்பி கேட்கறதோ, அட்வான்ஸை திருப்பி கேட்கறதோ, அல்லது வந்து கண்டிப்பாக இந்த ரிஸ்க்குகள் நம்ம போகணுமா அப்படிங்கிறதோ, அந்த மாதிரி அந்த பிஸ்னஸ் சர்க்கிளில் jananayagan படத்துக்கு ஒரு பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்குது. அது போக ஒரு படம் வெற்றி படமா தோல்வி படமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்ட காசு அட்லீஸ்ட் பிரேக் ஈவன் ஆச்சு எடுத்தாங்களா அப்படிங்கிறது ரிவ்யூ ஒரு பக்கம், இன்னொன்று இதுதான் போட்ட காசாச்சும் எடுத்தாங்களா அப்படிங்கிறது. இதை எப்படியாச்சும் உடச்சி விடணும் அப்படின்னு சொல்லி அரசியல் சக்திகள் விஜய் அவர்களுக்கு எதிராக இந்த jananayagan படம் கடைசி படம் தோத்துட்டு போனாரியா இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கி விடணும். கடைசி படம் இவரால் எல்லாருக்கும் நஷ்டம், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் போயிட்டு விஜய் வீட்டு வாசல்ல நின்னாங்க அல்லது விஜய் ஏன் நெருக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இமேஜோட வெளியே போட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க இதுக்கெல்லாம் மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம். இதுல என்ன மேட்ரு அப்படின்னா, சரி இதை வந்து அந்த கம்பெனி தான் பண்ணுது அல்லது திமுக கட்சி தான் பண்ணுது அப்படின்னா கூட ஓகே, அவங்க பண்ணதானே செய்வாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதுல சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படிங்கிறத இப்ப லேட்டஸ்டா எல்லாரும் பேசிட்டு இருக்கிற விஷயம். அப்படி ஒன்றும் சாதாரணமாக பச்சை புள்ள மாதிரி நினைச்சிடாதீங்க, சைடு வகுடு எடுத்து சீவனதுனால என்னது சரத் பாபு அப்படின்னு நினைச்சிடாதீங்கன்ட்டு ஐ படத்துல சொல்றாங்களா அந்த மாதிரி அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. அம்புட்டும் விஷம். எப்படியாச்சும் நம்ம வந்து இப்போ ரெண்டாவது மட்ட ஹீரோக்கள் நம்பர் ஒன், அது அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர், அல்லது டாப் லெவல் பிஸ்னஸில் ஒரு மூணு பேர், செகண்ட் லெவலில் மூணு பேர், நாலு பேர் அப்படி இருக்கும்ல. இப்போ செகண்ட் லெவலில் இருக்கிற அந்த ஜென்ரேஷனல் ஹீரோஸ்க்கு ஈக்குவலாக தான் நம்ம இருக்கோம். இந்த டைமில் விஜய் ரிட்டையர்ட் ஆக போறாரு அப்படின்ற சொல்லப்படுற இந்த டைமில் போய் விஜயோடைய லாஸ்ட் படத்தோட கிளாஷ் விட்டு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி ஈக்குவலாவோ அல்லது வந்து நம்மளுக்கு டைம் நல்லா இருந்து jananayagan குப்பை படமாக இருந்து ஒருவேளை நம்ம கொஞ்சம் அப்படி முந்திட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம நம்பர் ஒன் அப்படின்ற இடத்துக்கு வந்துடலாம். விஜய் போயிட்டாரு, அடுத்து ரஜினி, அஜித் இவங்களுக்கெல்லாம் காம்படிஷன் நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்த நம்ம செட் பண்ணிக்கணும்னு சொல்லி விஷமத்தனமாகவே வேண்டுமென்றே சிவகார்த்திகேயன் வந்து அவரும் இந்த முயற்சியில அவருக்கும் சம பங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. பண்ணக்கூடிய ஆளாங்க, அப்படிலாம் பண்ணுவாராங்க. கடைசியா கோட் படத்துல கூட துப்பாக்கியெல்லாம் கொடுத்தாராங்க அப்படின்னா அந்த துப்பாக்கியை வாங்கி தான் அவரு சுட்டுப்புட்டாரு சிவகார்த்திகேயன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சிவகார்த்திகேயன் இதில் சம்மந்தப்படாமையே இருந்தாலும், முழுக்க முழுக்க இது திமுகவுடைய உள்ளடி வேலையாகவே இருந்தாலும், இதில் பலியாக போகிறது என்னவோ முழுக்க முழுக்க சிவகார்த்திகேயனாக தான் இருக்க போகுது. ஏன்னா இது இப்போ ஒரு பேச்சு பேசு பொருளாக மாறுது இல்லையா, அடுத்த ஒரு பத்து நாளில் இது ரொம்ப பெரிய பேசு பொருளாக மாறும் இந்த சினிமா ரசிகர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில், இன்க்ளூடிங் பெண்கள் மத்தியிலையும் கூட. கடைசி படத்துக்கு கூட பார்த்தியாப்பா இவன் இவ்வளோ வன்மம், ஏன் இந்த சிவகார்த்திகேயனுக்கு புத்தி எங்கே போச்சு இப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. கடைசி படத்தில் கூட அவர் தோக்கணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பித்தாங்கன்னா அந்த உருவாகிற ஹேட்டு, அதாவதுங்க அன்பை சம்பாதிக்கிறதும் நற்பெயரை சம்பாதிக்கிறதும் நீங்கள் பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாதிக்க வேண்டியதாக இருக்கும் அதை உருவாக்கி வைக்கிறதுக்கு. ஆனால் ஹேட் அப்படிங்கிறதையோ நெகட்டிவிட்டி அப்படிங்கிறத சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நாள் போதும். அத்தனை வருஷம் சம்பாதிச்ச நல்மதிப்பையும் அந்த ஒரு நாளில் நமக்கு எடுத்துப்போம். அந்த மாதிரி இத்தனை வருஷமாக சிவகார்த்திகேயன் சம்பாரிச்சிட்டு வந்த அந்த ஒரு பாசிட்டிவ் இமேஜ் இருக்குல்ல, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக டாக்ஸிக் இமேஜ் அப்படின்னு சொல்லி இந்த முறை மாறினாலும் வாய்ப்பு இருக்குது. இந்த ஆட்டத்துக்கெல்லாம் இவரும் சேர்ந்துக்கிட்டு ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருந்தாருன்னா அதற்கான தண்டனை வந்து அந்த படத்துக்கும், ஏன்னா இட்லி கடை ஏற்கனவே இன்பநிதி தயாரிப்பு அப்படின்ற முக்கியமான காரணத்தினால அந்த பேனரில் வந்துச்சு அப்படிங்கிறதே அந்த படம் தோல்விக்கு ஒன் ஆஃப் the reason அப்படின்னு சொல்கிறாங்க. வெறுமனே வந்து படம் ஆவரேஜாக இருக்குது அப்படிங்கிறத தாண்டி இந்த அந்த டைமில் கரூர் இன்சிடென்ட்டும் நடந்துருந்துச்சு. அப்போ திமுக மேலே இருந்த ஹேட்டு இதெல்லாம் சேர்ந்து தான் ரெட் ஜெயண்ட் தயாரிப்பில் வந்து அந்த படத்தை வந்து தோல்வி அடைய வச்சுச்சு. அப்படி இருக்கும்போது இப்போது இந்த மாதிரி இவங்க பண்ணாங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் ஆஸ் அ ஹீரோவாகவே மக்கள்கிட்ட ஒரு நெகட்டிவான ஒரு கேரக்டரை பார்க்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது இந்த ஒரு படத்தோட முடிஞ்சிடாது, அடுத்தடுத்து வரக்கூடிய படங்களில் அந்த நெகட்டிவிட்டி சிவகார்த்திகேயனை தாக்கும். சூர்யா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று பன்னெண்டு காலகட்டங்கள்லாம் அப்படி இருந்தாப்புல சிங்கம், சிங்கம் டூ, அதுக்கு முன்னாடி ஏழாம் அறிவு, அதுக்கு முன்னாடி அயன், அந்த டைமில் அப்படி பீக்கில் இருந்த சூர்யா ஒரு சில கட்டத்துக்கு அப்புறம் இந்த அரசியல் சம்பந்தமாக இந்த டிஎம்கே உடைய மவுத் பீஸ் மாதிரி சில வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க பாருங்க. அதிமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது சில பதிவுகள் போடுறது, சிலது எழுத ஆரம்பிக்கிறது. அது போக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி போயிட்டு ஒரு ஸ்டேஜில் சொன்ன ஒரு கருத்து, கோயில்கள் சம்மந்தமாக சொன்ன ஒரு விஷயமாகட்டும், அதுக்கப்புறம் ஜெய்பீம் படத்தில் நடித்ததில் சம்மந்தமே இல்லாமல் ஒரு கம்யூனிட்டியை வந்து அதில் இழிவுபடுத்துகிற மாதிரி அது டைரக்டர் வச்சதாக கூட இருக்கலாம், பட் அதுக்கு சூர்யா பொறுப்பு எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாகட்டும், இது எல்லாமே சூர்யா மேலே ஒரு நெகட்டிவ் ஷேடை கிரியேட் பண்ணி இப்போ வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வருஷமா தேட்ரிக்கல் ஹிட்னு ஒன்று இல்லாமல் சூர்யா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. எங்கேயோ இருந்த மார்க்கெட்டு இப்போ எங்கேயோ வந்து நிற்கிது. இப்போ அடுத்து கருப்புன்ற படத்துல தான் கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே அவங்க அப்பா சிவகுமார் போயிட்டு மேடையில் நின்றுட்டு மீண்டும் இந்த திமுக ஆட்சி தான் வரணும், அருமையான ஆட்சின்னு அவர் சொல்லி பேசுறாரு. கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் இந்த கருப்பு படமாச்சும் அடுத்து வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான அந்த நெகட்டிவ் ஹேட்டை வந்து சிவகார்த்திகேயன் சம்பாரிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
இப்போ கொம்பு செய்விட்டுருக்கிறாங்கல்ல சமூக ஊடகங்களில், யார்? சில ரஜினி ஃபேன்ஸாக இருக்கலாம், சில அஜித் ஃபேன்ஸாக இருக்கலாம், சில சூர்யா ஃபேன்ஸாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே விஜயை அசிங்கப்படுத்தணும் அல்லது விஜய் தோத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஆசையில், அதாவது தான் விரும்புகிற நடிகர் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறத விட விஜய் தோக்கணும் அப்படின்றத ஆசைப்படுறவங்க அதிகமாக இருக்காங்க. அதுக்காகவே வேற ஒருத்தருக்கு ஃபேன் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்கே வந்து ஒரு நடிகருக்கு ஃபேனாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத விட அவங்க விஜய் ஹேட்டர் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஃபேன் அப்படிங்கிற அடையாளத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது அதிகம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் எல்லாரும் உசுப்பேத்துவாங்க தான் சிவகார்த்திகேயனை, அப்படி இப்படி பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ மீம்ஸ் போட்டுக்கிட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு சிவகார்த்திகேயன் விஜய் அடித்து ஓட விட போகிறார் அப்படி இப்படின்லாம் சொல்லி உசுப்பேத்துவான். உசுப்பேத்துற எவனுமே காசு கொடுத்து போய் தேட்டரில் படம் பார்ப்பானா அப்படிங்கிற சந்தேகம். அதுவும் இது பக்கா கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருந்தால் கூட ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மொதல் ரெண்டு நாள் ரிவ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது, போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி இவங்க உட்காந்துக்கிட்டு ரொம்ப ஸ்லோ பேட்டர்னில் சுதா கொங்காரா அவங்களுடைய ஸ்டைலில், அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து பீரியட் படம், அதுலேயும் டிஎம்கே ப்ரொபகண்டாவை கொண்டு வர படம் அப்படின்னும் போது இங்கே உசுப்பேத்திக்கிட்டு விஜயை பீட் பண்ணிடலாம் கிளாஷில் அப்படி இப்படிலாம் சொல்லி பில்டப் கொடுத்துட்ருக்கிற யாருமே, மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள் யாருமே தேட்டருக்கு வருவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அவங்களும் போயிட்டு jananayagan எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வரலான்ட்டு அங்கே வேணால் போவாங்க. ஆனால் இங்கே உசுப்பேத்தி விட்டுட்டு அடி வாங்கி வச்சுட்டு போயிடுவாங்க. ரெண்டு யானை இப்படி காலை தூக்கிட்டு இருக்குதுல்ல விஜயோடைய அந்த கொடியில், தவெக கொடியில், அந்த ரெண்டு யானையும் காலை லேண்ட் பண்ணால் என்ன ஆகும்? அது லேண்ட் பண்ணும்போது அடியில் யாராச்சும் சிக்குனா என்ன ஆகும்? அந்த மாதிரி இந்த பராசக்தியுடைய நிலைமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் ஒரு கர்டசி அடிப்படையில் கூட இது தேவையா சிவகார்த்திகேயனுக்கு, வேண்டுமென்றே செய்கிறாரா, அல்லது நம்ம முதல்ல டைட்டில் போட்ட மாதிரி ஜெயக்கடாவின் அரசியலுக்கு பலிகடா ஆகிறாரா அப்படிங்கிறத காலம்தான் பதில் சொல்லும். பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.